இன்றைக்கி மார்னிங் பார்வதி எந்திரிச்சு வந்து அவங்க கண்ணை ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்ணாடி முன்னாடி வச்சு அப்போ கேமராவில் பேசுகிறாங்க. நம்ம இந்த வீட்டுக்கு வந்தே நிறைய செருப்படி வாங்கியாச்சு, நிறைய பிரச்சனை பண்ணியாச்சு. எனக்கு கடைசி வரைக்கும் உண்மையிலே உண்மையாக இருந்தது திவாகரனே மட்டும்தான். ஃபஸ்ட்டு 2 வீக்லாம் நான் திவாகரனே கூட தான் இருந்தேன். அப்புறம் தேவையில்லாத பிரச்சனையில் நானே மாட்டிக்கிட்டேன். என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் அதுவே இப்படியே போயிடுச்சு. சரி, இனிமேல் கமருதீன் மேலே எனக்கு பொசசிவ்னஸ் இல்லை, எதுவும் இல்லை. நான்லாம் சிங்கிளாக இருக்கிறது தான் என்றைக்கும் எனக்கு நல்லது, எனக்கு அதுதான் சரி, அம்மா நான் போய் சிங்கிளாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ஆனால் அதுக்காக அது இயல்பாக நடக்கணும், அதை அரோரா வந்து அதுக்கு எடுக்கணும்னு நினச்சா அதுக்கு நான் ஆள் கிடையாது, அதை நான் அலோவ் பண்ண மாட்டேன், ஒரு காலை நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, இருந்தாலும் நான் கண்ணில் அடிபட்டிருக்கும் போது எனக்கு ரொம்ப கேர் பண்ணார் தான், ரொம்ப அந்த கேர் அந்த டைமில் எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. ஆனால் இப்போ அந்த கேரே உண்மையாக பொய்யான்னு என்னை சந்தேகப்படுற வைக்கிற லெவலில் தான் அவரோட பிஹேவியர் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச கமருதீன் வந்து ரொம்ப உண்மையாக தான் கேர் பண்ணார். இப்போ சண்டை போடுறது அதெல்லாம் வேறு, அதுக்கு முன்னாடி சண்டை போட்டது சேர்ந்தது எல்லாமே வேறு. ஆனால் கண்ணில் அடிபட்டிருக்கும் போது உண்மையிலே நிஜமாக தான் கமருதீன் வந்து கேர் பண்ணார். அதை வந்து சந்தேகப்படுற அளவுக்கு சத்தியமாக அதில் எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.